இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களின் ஆணைக்கிணங்க புதுக்கோட்டை மத்திய மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஏ வீரமணி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான எஸ் நவநீதன் வரவேற்புரையாற்றினார். விழாவில் மாவட்ட கழக செயலாளர் ஏ வீரமணி, கழக அமைப்பு செயலாளர்கள் Charubala Thondaiman, T Shankar, M P Natesan, கழக பேச்சாளர் ஆல்பா குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
சரவணன் அவர்களே, முத்துக்குமார் அவர்கள், அவைத்தலைவர் முத்துக்குமார் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், புதுக்கோட்டை இது அமெரிக்காவிலையும் எதிரொலிச்சுது. நான் வந்து ஒரு ரெண்டு மூன்று வருடம் ரெண்டு வருடங்களுக்கு முன்பு அமெரிக்கா சென்ற பொழுது அங்க அம்மா மெஸ்ஸுங்கிற ஒரு இதை பா பார்த்தேன். ஸோ அது அந்த பையன் வந்து த தஞ்சாவூர் பையன். அப்புறம் நாங்கள் யாரோ சொன்னாங்க இந்த மாதிரி அம்மா மெஸ் இருக்கு போகலான்னாங்க. சரி நம்ம போனோம். அம்மா படத்தை பெருசாக அந்த New York new new Jersey சிட்டியில் அந்த பையன் அந்த மெஸ்ஸை நடத்துகிறாப்புல.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் கூட்டத்திற்கு வரவேற்பு நிகழ்த்திருக்கும் அன்பு சகோதரர், இயக்கத்தின் வேலை தன் வேலையாக எடுத்துக்கொண்டு இயக்கத்திற்காக உண்மையான உழைப்பை உழைப்பை செலுத்திக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மத்திய மாவட்டத்தின் அம்மா பேரவை செயலாளரும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான அன்பு தம்பி நவநீதன் அவர்களே, மாநகராட்சியினுடைய பகுதி கழக செயலாளராக வெகு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அன்பு தம்பிகள் முத்தால் என்ற முத்துக்குமார் அவர்களே, அன்பு தம்பி செல்வகுமார் அவர்களே, அன்பு சகோதரர் மரியாதைக்குரிய எம் கே எம் ஆர்யா ராஜ்குமார் அவர்களே, என் அன்பு தம்பி ஆறு ரவி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பு கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ரகசியம் கே சொல்லுங்க. உன் கட்சிக்காரனே உன்னை கழுவி கழுவி ஊத்துறான், உன் கட்சிக்காரனே உன்னை கழுவி கழுவி ஊத்துருக்கான். அதனால எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. நாங்கள் வந்து தெளிவா இருக்கிறோம். அம்மாவின் ஆட்சி என்டிஏ கூட்டணியில் அமைப்புங்கள் தெளிவா இருக்கிறோம். அதனால எந்த இதுவும் இல்லை. ஆகையால் வருகின்ற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் கர்ணனின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் போல உங்களுடைய சலக்கணத்தை சுக்குநூறாக ஒடுக்கும் உடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.